Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் சர்தார் வல்லபாய் பட்டேல், வருடம் 1996, வெயிட் 6.2 கிராம், கலவை செம்பு நிக்கல், விட்டம் 25.9 மில்லிமீட்டர், தடிமன் 1.55 மில்லிமீட்டர், வடிவம் 18 கோணம் 11 பக்கம். இந்த coin ரொம்ப ரேரான coin. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coinbazaar.comஇல் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.